வீரா சீரியலானது சூப்பர் ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீரா மாறன் இந்த கபுலுக்காகவே இந்த சீரியலை ரசிகர்கள் பலரும் விரும்பி பார்த்துக்கிட்டு வராங்க. வீரா சீரியலில் வீரா கதாபாத்திரம் நடிச்சுற நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதுக்கும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவலை இப்போ இந்த பார்க்கலாம். வீரா சீரியல் வீரா கதாபாத்திரம் நடிச்சிடும் நடிகையுடைய ரியல் நேம் வைஷ்ணவி அருள்மொழி. இவங்க ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மதுரையில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மதுரையில் தாங்க. இவங்களுடைய அப்பா பேர் அருள்மொழி. இவங்களுக்கு ஒரு அண்ணனும் ஒரு தம்பி இருக்காங்க. அவங்க அண்ணன் பெயர் சித்து, தம்பி பேர் பிரியன். இவங்க ரெண்டு பேரும் மியூசிக் கம்போசராக இருக்காங்க. அருள்மொழி அவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய செவன்த்து டே அட்வென்டிஸ்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை படிச்சிருக்காங்க. அதன் பிறகு மதுரையில் இருக்கக்கூடிய நேரு காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. வைஷ்ணவி அவங்களுடைய அம்மா ஸ்கூல் டீச்சராங்க. வைஷ்ணவி கிளாஸ் டாப்பராங்க. நல்லாவே படிப்பாங்களாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் வைஷ்ணவி அவங்க எழுதிருக்காங்களா. வைஷ்ணவி அவங்க படித்து முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். யதார்த்தமாக தான் உங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிக்குது. ஆமாங்க, வைஷ்ணவி அவங்களுடைய அண்ணனோட ஃப்ரெண்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த யூடியூப் சேனலில் தான் இவங்க காமெடி சீரியலில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல வெப் சீரியல் நடிச்சிருக்காங்க. வெப் சீரியல்லாம் அண்ணன் தங்கச்சி கதாபாத்திரத்தெல்லாம் வைஷ்ணவி அவங்க நடிச்சிருக்காங்க. வைஷ்ணவி அவங்க ஒரு வெப் சீரியலில் நடிக்கும்போது அந்த சீரியலில் வைஷ்ணவிக்கு அம்மாவை நடித்தவங்க மலர் சீரியலுக்கான ஆடிஷனை அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போ வைஷ்ணவிட்ட சொல்லியிருக்காங்க, நான் இந்த மாதிரி சீரியல் ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன், நீ அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. வைஷ்ணவி ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படிதாங்க மலர் சீரியலுக்கான ஆடிஷனில் வைஷ்ணவி கலந்துக்கிட்டு செலக்ட் ஆகிட்டாலாங்க. ஆமாங்க, பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான மலர் சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் வைஷ்ணவி அருள்மொழி அவர்கள். வைஷ்ணவிங்க மலர் சீரியலில் சுவாதி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியலையும் தங்கச்சி கதாபாத்திரத்தில் தாங்க நடிச்சிருந்தாங்க. இவங்க நடித்த முதல் சீரியலே தன்னுடைய யதார்த்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த சீரியலுக்கு பிறகு வைஷ்ணவிங்களுக்கு அடுத்தடுத்து சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஆமாங்க, அழகு சீரியலில் நிவின் கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. பொண்ணுக்கு தங்க மனசு சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஹிட்டான சீரியல் என்ன நாம் இருவர் நமக்கு இருவர் சீசன் டூவில் மெர்சி செந்திலுடைய தங்கச்சியாக ஐஸ்வர்யா கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்க. வைஷ்ணவி எங்களுக்கு அடுத்தடுத்து சீரியலில் சிஸ்டர் கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. பேரன்பு சீரியலில் தாங்க லீடு ஹீரோயின் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆமாங்க, பேரன்பு சீரியலில் தான் வானதி அப்படிங்கிற கேரக்டரில் லீடு ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியல் நடிச்சதுக்காக இவங்களுக்கு ஜி குடும்ப விருதுகள் நிகழ்ச்சியில் அவார்டு வாங்கியிருந்தாங்க. வைஷ்ணவி அவங்க சின்ன திரையை தாண்டி வெள்ளித்திரையிலும் ஒரு திரைப்படத்தில் வைஷ்ணவி அவங்க நடிச்சிருக்காங்க. ஆமாங்க, நடிகர் சந்தான நடிப்பில் வெளியான சபாபதி திரைப்படத்தில் சந்தானத்தின் தங்கை கதாபாத்திரத்தில் வைஷ்ணவி அவங்க நடிச்சிருந்தாங்க. வைஷ்ணவி சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. ஷூட்டிங் இல்லாத டைமுங்கள்லாம் தன்னுடைய ஃப்ரெண்டுகளோடு சேர்ந்து ரீல்ஸ் வீடியோலாம் இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணுவாங்க. வைஷ்ணவி அவங்க ரியல் லைஃப்பில் ரொம்பவே துருதுருன்னு இருப்பாங்களாங்க. வைஷ்ணவி அவங்களுக்கு வெள்ளித்திரையில் முன்னணி ஹீரோவுடன் இணைந்து நடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாங்க.
நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியலில் மாயனின் தங்கையாக ஐஸ்வர்யா கதாபாத்திரத்தில் நடித்து சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். வைஷ்ணவி அவங்களுக்குண்டு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியலில் முத்துராசை திருமணம் செஞ்சுக்கிட்டு முத்துராஷ்ட அடி வாங்கி அழும் சீன்லாம் பார்க்கும்போது வைஷ்ணவியை பார்த்து கவலைப்படாத இல்லத்தரசி இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த சீரியலில் வைஷ்ணவிங்க தன்னுடைய யதார்த்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இவங்களுடைய ஹாபிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டான்ஸ் ஆடுவது, சினிமா பார்ப்பது, ட்ராவல் பண்ணுவது. வைஷ்ணவி அவங்க இப்போ வீரா சீரியலில் வீரா கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் இவங்களுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வைஷ்ணவிங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple two point zero subscribe பண்ணுங்கள்.